கிளப்புங்கள்.
ஓ, இங்க இருக்கியா?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும்.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
எனக்கு அவங்க தான் வேணும். அவங்களோட தான் நான்
கல்யாணம் பண்ணுமா?
நான் ஒரு மாசம் இருந்து
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க. இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
வந்துட்டேன் மேடம். அவங்க கூட எதுவுமே நடக்காம இல்லை, எல்லாம்.
ஏய், இப்ப என்ன சொல்ல வர?
கொழால தண்ணி வரும்போதே பக்கெட்டை வச்சிடுன்னு சொல்றாங்கப்பா.
இது
மேல வந்து கொஞ்சம் ஆட்டி விட்டு போறியாடா?
கொடுத்ததா இப்படி உட்கார வச்சிருக்க?
என்ன கொடுத்த?
என்ன முன்னாடி பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல, பின்னாடி தான்.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு.
சோலி முடிச்சு.
தீபாவளி வேற வந்துருச்சு, கையில ஒரு ரூபா கூட காசு இல்ல. என்ன
சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே.
என்னம்மா சோகமா உட்காந்துருக்க?
கடையில உள்ள ஆடு பூரா தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஏ சோழமுத்தா போச்சா?
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ.
முட்டி உள்ள கட்டெரும்பு போய் கடிச்சு வச்சிருச்சா?
மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்.
மொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழ போர்டு வைக்கிற அளவு வயசாயிப்பு.
கடிச்சா கசக்காத ஸ்வீட் பிடானி.
அங்க பாரு, அந்த பழம் படுற பாட பாரு.
எப்போ வரும் கோலி சோடா நீ.
தக்காளி பிதுங்கி கொடுத்துடா.
பாத்துக்கங்க, கல்யாணம் பண்ணிட்டு பண்ணிடாதீங்க. அது உங்களை மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணாதீங்க. பாத்துக்கங்க, தண்ணி அடிக்க வேண்டியது இருக்குது.
முருகனை வேண்டிக்கிட்டு நம்மளோட அடுத்த அட்டாக்கு அவன் குளிக்கிற தண்ணியில கரண்ட பாய்ச்சிட்டான்.
தண்ணி அங்க மட்டும் அடிச்ச பத்தாது, இங்க அடிங்க.
ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும்.
நான் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறேன், எப்படியோ போறேன், நீ ஏன் டென்ஷன் ஆற?
நீ போ, போய் அந்த சேமியாவே கல்யாணம்.
சாரி.
மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
அவன் சேமியா இல்ல, சௌமியா.
இவன் சல்லி பையன் ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன்.
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க. எப்போ இப்படியே போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு நீ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்.
ஆடுதும்மா.
சூப்பர்.
நம்மளுக்கு எல்லாம் அந்த மாதிரி பொண்ணுங்க மாட்டு வாங்குற.
எதை சொல்ற? நான் வீட்டை சொன்னேன்.
பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா.
அடா தேனடா.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு.
முப்பது வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆக வேண்டியவ இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆடுது என் பாட்டுக்கு, கண்ணா கண்ணா மூச்சு, ஏன் கண்ணா பின்னா பேச்சு.
டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில நான் அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது.
எத்தனை நாள் தான் இவளை ஜன்னல் வெளியிருந்து பார்த்துட்டு இருக்கிறது, எப்பதான் கதவை திறப்பாளோ?
வாய மூடுறா பிளாஸ்டிக் வாயா.
வாயில போட்டு மெல்லும் பீடா ஜருதாமா, ஐயோ ஹிந்தி இல்ல சொன்னா நான் பியாரு கருத்தாமா.
ஓ சாமி வேற
உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜருதாமா, ஐயோ ஹிந்தி இல்ல சொன்னா நான் பியாரு.
லூசு கூடமா, லூசு கூட.
லூசு கூடயா அப்படின்னா?
ஒரு நாள் ராஜா காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போறான். அங்க
நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
உடனே பசிக்கிறது மந்திரி அப்படிங்கிறான். மந்திரி என்ன பண்ணுவான்?
நைட்டுக்கு என்ன ரேட் சொல்ல?
நான் சின்ன பொண்ணு செவ்வாழை கண்ணு நீ கல்யாண
என்ன பாருங்க பாஸ், திருநெல்வேலி அல்வா, சிவகாசி மத்தாப்பு.
என் செந்தாமரை கை சேரும் வரை நான் நின்றேனே தூக்கம் கெட்டு.
இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல
பாத்துட்டியா?
ஓகே, போந்தா கோழி மாதிரி.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை.
Got two choices. Yes or yes.
என்ன தொங்கிருச்சு? ஏய், இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான்.
A ver, los pibes si me ayudan con esto, ¿qué dicen?
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
A ver, los pibes si me ayudan con esto, ¿qué dicen?
சில சிறப்பு பூஜைகளை உங்களுக்காக பண்ணி தொங்கி போயிருக்க தூக்கி நிறுத்திடலாமா?
அப்பனா நான் ஒண்ணு செய்யறேன், நான் போய் கடப்பாரியை எடுத்துட்டு வந்து இந்த ஹோல்ஸ பெருசாக்கட்டா?
என்ன சொல்லி குத்தமில்ல ஆத்தா, என் மூச்சு காத்து.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா?